ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார் போல. ஒவ்வொரு முறையும் தூங்கி எழுக்கும் எழுந்திருக்கும் போது இந்த கட்சிக்கார கபோதி பயல்கள் என்ன கொண்டு வருவானுங்கன்னே தெரியலன்னு வருத்தமா பேசுறார். ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷ காலத்திலே படாத அடி வாங்கியிருக்கிறார். பன்னெண்டு வருஷ காலம் எங்க அண்ணன் பார்த்தீங்களா கம்பீரமா நிற்கிறார். அதை நாங்க எல்லாரும் உரிமை பேசுவோம், அங்க ஒருத்தர் பேசவே மாட்டாங்க. அப்படி இருந்த அந்த நிலைமை. தலைவர் அவர் சொல்லுகிறார், நான் மத்தளம் போன்று ஆகிவிட்டேன். ஒரு பக்கம் முதலமைச்சர் பதவி, ஒரு பக்கம் தலை. யார் கொடுத்தா? இப்போ நான் ஒரு மீம்ஸ் பார்த்தேன், ஒரு பொண்ணு தானா தாலி எடுத்து தானா கட்டிக்குது, மாப்பிள்ளையே இல்லை. அது மாதிரி இவரா தலைவர் பதவியை இவர் எடுத்துக்கிட்டு நான் மத்தளம் போன்று அடி வாங்குகிறேன். யார் உங்களை அடி வாங்க சொன்னா? கலட்டி தூர வச்சிருப்பாங்க. ஒரு அஞ்சாண்டு நாங்க இருக்கிறோம், உங்க போங்க, உங்களுக்கு இங்கே இங்கே கொண்டாடுனா அங்கே பேனர் வைக்கிறாங்கல்ல, போங்க, அங்கே கூப்பிடுறாங்க உங்களை, ஆந்திராவில் கூப்பிடுறாங்க, கிளம்பி போங்க. இந்த தம்பி பேசும்போது சொன்னார், பொன்முடி அவர்கள் ஓசி பஸ் என்று பேசிவிட்டார் என்று சொன்னார். நான் பொன்முடி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன், இந்த மேடையின் வாயிலாக கண்டிக்கிறேன். ஏன் தெரியுங்களா? அவர் ஓசி பஸ்ன்னு பெண்களை பார்த்து பேசினது மட்டும் இல்லை, மரியாதைக்குரிய முதலமைச்சரே ஓசி என்று சொல்லிவிட்டார். அது மிகப்பெரிய வருத்தத்தை வேதனையும் தருகிறது. அவர் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் பஸ்ன்னு, இப்போ இவர் ஓசி பஸ்ஸுங்கிறார். இப்போ யாரை இவர் ஓசின்னு சொல்றாரு? யாரை சொல்றார்? இப்போ ஸ்டாலின் சொல்றாருப்பா ஸ்டாலின் பஸ்ன்னு, இவர் அதே பஸ்ஸை ஓசி பஸ்ஸுங்கிறார். மிக சரியாக சொல்லியிருக்கிறார். எவ்வளவு தில்லு பார்த்தியா தலைக்கு, இருக்கின்ற கட்சியிலேயே இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சரையே ஓசி என்று சொல்லிவிட்டார். யதார்த்தத்தை இப்பதான் பேச தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு நான் வரும்போது பார்த்தேன், திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் லைவ் போயிட்டு இருந்தது. அப்போ உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், சில கோட்பாடுகளுக்காக நான் மேடையிலே சால்வை அணிவிப்பதை நிறுத்திவிட்டேன். டேய், பெரியார் பேச்செல்லாம் போச்சு, எங்கள் தலைவன் பிரபாகரன் பேச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய சத்திய வேதமாச்சு. வந்துட்டாங்க, வேற வழி இல்லை. நாங்கள் சொல்லிக் கொடுத்த கல்வி முறை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நாங்களே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கான ஆட்சி அமைப்புக்கான வரையறையாக மாறிடுச்சு. சால்வை போத்தலைங்க நாங்க சொல்றாங்க. மைக்கில் பேசுறார் மாமா விருமாண்டி அவர்களே, துரைமுருகனா தப்பா சொல்லிட்டேன் போல, துரைமுருகன் அவர்களே, எங்களோட சித்தப்பா ஓட்டாண்டி, என்னப்பா பேர் வர மாட்டுது, ஏதோ ஒரு பேர் சொல்லுங்க அவர்களே, எங்கள் அத்தை கனிமொழி அவர்களே, எங்கள் வீட்டு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த கிறுக்கு சுப்பையா அவர்களேன்னு பேசிக்கொண்டிருக்கிறார். என்றைக்காவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தில் அண்ணன்களே தம்பிகளே அக்காக்களேன்னு பேசிய வரலாறு உண்டா? புரட்டி போட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இவர்களை கேள்வி கேட்பதற்கென்று ஒரு கட்சி தேவையில்லையா? யார் உங்களுக்கு தேவையானவர்கள் யோசிச்சு பாருங்க. ஐம்பது ஆண்டு காலம் திராவிடம் என்ன சொல்லுது? நாங்கள் தான் பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்தோம், நாங்கள் தான் பெண்களை படிக்க வச்சோம், நாங்கள் தான் அரசியல் பேச வச்சோம் என்று சொல்றாங்க. திராவிடர்கள் உருவாக்கிய பெண்கள் பெண்ணியம் என்ன தெரியுமா? ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு பெண் இருப்பார். ஏன் ஐம்பது விழுக்காடு கொடுக்கணும்னு சட்டம் இருக்கு.
உள்ளாட்சி நிர்வாகத்தில் ஐம்பது விழுக்காடு தேர்தலில் போட்டியிடக்கூடிய விதிமுறை பெண்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு. அதனால ஊராட்சி மன்ற தலைவராக மனைவி இருப்பார், ஆனா கையெழுத்து போட எல்லா அதிகாரம் படைத்தவராக அவருடைய கணவர் இருப்பார். ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்ணியம் என்ன தெரியுமா? என் கணவர் அங்க ஓரமா உட்கார்ந்து இருக்கிறார், அவர் யாருன்னே தெரியாது. காளியம்மாள் இங்கு மேடையில் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். இதுதான் நாம் தமிழர் கட்சி. பெண்களுக்கான அதிகாரத்தை என்று பெண்ணே அவள் கண்ணோட்டத்தின் வழியாக இந்த உலகை அளக்கிறாளோ அதற்கு பேர் தான் பெண்ணியம், அதற்கு பேர் தான் சமூக நீதி. அதை நிலைநாட்டுவது நாம் தமிழர் கட்சி. அதனால் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு தேவை. ஒருவன் சொல்லலைங்க, ஒருவன் சொல்லல. பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினால், என் பெண் பிள்ளைகளுக்கு சித்திரவதை செய்தால், என் பிள்ளை பெண் பிள்ளைகளை பாதுகாக்காமல் விட்டால், என் பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யாமல் தவிர்த்தீர்கள் ஆனால் உனக்கு கடுமையான தண்டனைன்னு ஒரு பயம் சொல்லல. சொன்னது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி. சும்மா ஏதோ ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சிக்கு கூட நின்றுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு அதுல ஒரு கம்பீரம், அந்த கரை போட்ட வேட்டி கட்டிட்டு அப்படி நடக்கிறதுல அந்த சட்டைக்கு அயன் பண்ண நாற்பது ரூபா, சம்பாதிக்கிறது பத்து ரூபா. சட்டை அப்படியே அயன் பண்ணி தான் அவர் போட்டுட்டு வருவார். அதுல பைக்கு புல்லட் வண்டி போனோன்னு இவருக்கு பிரதமர் பதவி அங்கே கொடுக்குறாங்க. எங்க அங்க வாழுது? நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு கோட்பாடு இருக்கிறது. இயற்கை விவசாயிகள் எல்லாம் இங்கு கூட்டு வச்சு விழா எடுக்கிறாங்க, பரிசு கொடுக்குறாங்கன்னா இங்கு வந்து ஒருவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கையால் ஒரு விருது வாங்குறார். என்னன்னு? சிறந்த விவசாயி என்று ஒரு விருது வாங்குறார். வாங்கி அந்த மனிதன் சொல்லுகிறார், இந்த விருதை நான் முதலமைச்சர் கையால் வாங்கியதற்கு பதிலால் வருங்கால முதலமைச்சர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கையால் நான் வாங்கியிருந்தேன் என்றால் நான் ஆக சிறந்த மகிழ்ச்சி அடைவேன் என்று ஒருவன் சொல்லுகிறார். என்றால் என்ன அர்த்தம்? விவசாயிகளையும் விவசாயத்தையும் பற்றி, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பற்றி ஒருவன் பேசுகிறான் நினைக்கின்றான் என்றால் தூக்கத்திலும் கூட அவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். நாம் தமிழர் கட்சி ஏன் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியும் திமுக ஏன் உருவாக்கப்பட்டுச்சுன்னு, அண்ணா திமுக ஏன் உருவாக்கப்பட்டுச்சுன்னு தெரியும். திராவிடர் கழகம்னு ஒரு கழகம் இருந்தது, அதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடரே இல்லாத இடத்துல திராவிடரை முன்னேற்றுவதற்கென்று ஒரு கழகத்தை தொடங்கினாங்க. அது கழகம் அல்ல, கழகமாகவே மாறுச்சு. அங்கிருந்து என்ன பண்ணாங்க? கலைஞர் மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருக்கிறார், தனது குடும்பத்துக்கு என்று சொத்து சேர்த்துக் கொள்கிறார், இனிமேல் இவரோடு என்னால் இருக்க முடியாது என்று எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறார். அதற்கு பிறகு அதிலிருந்து இன்னும் பல திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று அண்ணன் வைகோ அவர்கள் தொடங்கினார். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஈழ மக்களுக்கு துரோகம் விளைவிக்கிறார் கருணாநிதி என்று கிளம்பினார். இந்த இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இங்கிட்டு வந்து ஒரு கல்வெட்டு நட்டிருக்கிறார் மே மாசம் பன்னெண்டாம் தேதி. என்ன கல்வெட்டு தெரியுங்களா? மாவீரன் திலீபன் நினைவு கல்வெட்டு. இப்ப திலீபன்னா யாருன்னு கேளுங்க, எந்த ஊர்ல இருக்கிறாருன்னு கேட்பார் அவர். ஏன் யாருக்கு எதிராக அவர் அந்த கட்சியை தொடங்கினாரோ அதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் கூட்டு சேர்ந்துகிட்டார். இதை தாண்டி தேமுதிக என்று ஒரு ஒருவர் அவங்க வீட்டு அவங்க மண்டபத்தில் தூண் இடிஞ்சு போச்சுன்னு ஒரு கட்சியை தொடங்கினார்.
அதற்கு பிறகு அவர் ஒரு பல கூட்டணிகளை வைத்தார். இப்போ அவர் பாவம் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார். அதே போன்று மக்கள் நீதி மய்யம், அவர் இந்த தேர்தல் வந்துட்டா பிக் பாஸ் வந்துடும், பிக் பாஸ் வந்துட்டா தேர்தல் வந்துடும். நீங்க புரிஞ்சுக்கணும், ஏன் நான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டுவேன். ஏன் நம்மெல்லாம் நடிகர்களுக்கே வாக்கு செலுத்தி அவர்கள் பின்னாலே கொடி பிடித்து அவர்கள் பின்னாலே கோஷம் போட்டு போனவர்கள் தான். எம்ஜிஆர் என்ன சொன்னார் ஒரு காலத்துல, அப்ப அவர் காங்கிரஸ்ல இருந்தார், இது அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கைன்னு எல்லாரும் போய் கை சின்னது ஓட்ட போட்டோம். இந்த கொடியெல்லாம் இங்க பறக்குது பாருங்க, இந்த கொடியெல்லாம் வைத்தறிச்சலா இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே நான் நம்ம எல்லாம் நலம் பெறுவோம்னு ஒரு பாட்டை பண்ணார். உடனே என்ன பண்ணோம், எம்ஜிஆர் சொல்லிட்டாருன்னு உதயசூரியனுக்கு போய் ஓட்ட போட்டோம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பண்ணார், அவரு கட்சி தாவி தாவி வந்திருக்கார். காங்கிரஸ்ல இருந்தார், பிறகு திமுக இருந்தார், பிறகு அண்ணா திமுக ஒரு கட்சி தொடங்கின பிறகு இதய கனின்னு ஒரு படம் எடுத்தார். அதுல என்ன சொன்னார், நான் ஒரு இலையில சோறு போட மாட்டேன், ரெண்டு இலையில சோறு போடுவேன்னாரு. ஒரு இலையில சோறு போட்டாலும் நமக்கு ஒழுங்கா திங்க தெரியாது. இல்ல ரெண்டு இலையில சோறு போட்டதனோட விளைவு இப்ப தவழ்ந்து போனவர் முதலமைச்சர் ஆனார். இதற்கு பிறகு நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த நிலையில கிட்டத்தட்ட நாம மீசையை முறுக்கிட்டு என்ன சொல்லுவோம், நாங்களாம் பாண்டியர்கள் வம்சம், நாங்களாம் சோழர்கள் வம்சம், நாங்களாம் சேரர்கள் வம்சம். ஆ நான் தேவருங்க, எங்க சாதி தான் அதிகம். நான் தேவேந்திரர், எங்க சாதி தான் அதிகம். நான் நாடாரு, எங்க சாதி தான் அதிகம். நான் கிறித்துவர், எங்க மதம் தான் அதிகம். நான் இஸ்லாமியர், எங்க மதம் தான் அதிகம். எல்லாம் பேசணும், எல்லாம் பேசணும். இதுல யார் ஒருவர் தமிழராக நீங்க இருந்தீங்க? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க தேவரா தமிழரா? நீங்க தேவேந்திரரா தமிழரா? நீங்கள் பறையரா தமிழரா? நீங்கள் பள்ளரா தமிழரா? யார் நீங்க? நீங்கள் என்றைக்கு தேவராகவும் தேவேந்திரராகவும் பள்ளராகவும் பறையராகவும் இருந்தீர்களோ அந்த காலம் வரைதான் எம்ஜிஆர் ஆட்சி ஆண்டார், கலைஞர் ஆட்சி ஆண்டார், ஜெயலலிதா ஆட்சி ஆண்டார், இன்றைக்கு ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்கிறார். இவர் நால்வருமே தமிழர்கள் அல்ல. நீங்கள் அப்படி இருந்ததுனால்தான் நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு கொள்கை இருக்கு. என்ன தெரியுங்களா? தமிழர் நிலத்தை தமிழன் ஆளணும், அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. ஏன் தொடங்கப்பட்டுச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல இலங்கையில நடந்த போர் நீங்க எல்லாரும் பார்த்தீங்க. ஐயையோ எங்களை காப்பாற்றுங்கள் நீங்கள் கத்தியது போன்றே ஒரு கூட்டம் அங்கு கத்தியது. நீங்கள் சொன்ன மொழியவே அவர்களும் பேசினார்கள். உங்களுக்கு வலி வந்தால் எப்படி துடிப்பீர்களோ அதே துடிப்பு அங்கேயும் துடிக்கப்பட்டது. ஆனால் இங்கு ஆட்சியில் இருந்த ஐயா கலைஞர் அவர்களுக்கு வலிக்கல, எம்ஜிஆருக்கு இப்ப தெரியல, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வலிக்கல. காரணம் என்ன? அவர்கள் யாரும் தமிழர்கள் அல்ல, அதுதான் காரணம். ஆனால் எங்களுக்கு வலித்தது, எங்களுக்கு வலித்தது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கொதித்தெழுந்தார், ஓடி போய் அழுதார், கெஞ்சினார், எதையாவது சொல்லி அந்த போரை தடுத்து நிறுத்துங்கள், என் இன மக்களை காப்பாற்றுங்கள் என்றெல்லாம் கெஞ்சினார். முடியல. ஏன்? உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றார்? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அந்த அதிகாரத்தை பெறுவதற்காகவே தான் உருவாக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. இனிமே தமிழனுக்கு உரிமை இல்லை என்ற பேச்சே வரக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டது. யார் என்னன்னு நம்ம ஆளுங்க பார்க்கறது கிடையாது. யார் என்ன இவர்கள் யார், இவர்கள் யாருக்கானவர்கள், என் வலி புரியுமா, என் மொழி தெரியுமா, எனது ப என்னோட பக்தி தெரியுமா, என்னோட இறை தெரியுமா, என்னோட குலதெய்வம் தெரியுமா, என்னோட வாழ்வியல் தெரியுமா, என்னோட வரலாறு தெரியுமா, என்னோட கல்வி தெரியுமா, எனது வீரம் தெரியுமா, எனது அகம் தெரியுமா, எனது புறம் தெரியுமா, எது ஒன்றையும் பார்ப்பது கிடையாது. கட்சி எங்க வீட்டுல எங்க பெரியப்பா ஒருத்தர் இருக்கிறார், பரம்பரை பரம்பரையா நான் ரெட்டலம்பாரு. அந்த பரம்பரை உருவாகியே நாற்பது ஆண்டு தான் ஆகுது. இவருக்கு ஒரு பரம்பரை, அதுக்கு ஒரு பரம்பரை, பரம்பரை பரம்பரையா ரெட்டலை. நான் பரம்பரை பரம்பரையா உதயசூரியன். உண்மையிலேயே நீங்கள் எந்த பரம்பரை தெரியுமா? இந்த கொடி பறக்குது பார்த்தீங்களா, அவனுடைய பரம்பரை தான் நீங்கள். யார் யாரோ பிடித்திருப்பதெல்லாம் சிவப்பு கருப்பு போட்ட கொடியோ, சிவப்பு வெள்ளை கருப்பு போட்ட கொடியோ நமது கொடி அல்ல. இங்கு பறக்கிறது அல்லவா, இதுதான் நமது நமது கொடி, நமது ஆதி பாட்டன் கொடி பிடித்த கொடி, நமது வரலாறு படைத்த கொடி, நம் வாழ்வியலை இந்த உலகுக்கு சொன்ன கொடி, இங்கிருந்து மற்ற நாடுகளை கண்டங்களை எல்லாம் ஆட்சி பிடித்த கொடி, அதுதான் இந்த புலிக்கொடி. அதே எங்கள் தலைவன் பிடித்த கொடி, இன்று தன்மான சிங்கம் எங்கள் அண்ணன் பிடிக்கின்ற கொடி. அந்த கொடியைத்தான் உங்களை பிடிக்க சொல்றான். ஆயிரம் ஆண்டு கால தமிழினத்துடைய வரலாறு மறைக்கப்பட்டிருந்தது, அதை தோண்டி எடுத்திருக்கிறான் ஒருவன், அவன்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இதே தமிழ் மண்ணில் ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு இந்த புலிக்கொடியை பறக்க விட்ட வரலாறு பெருமை எங்களை சேர்ந்தது. இதில் இருப்பதே மிகப்பெரிய கொடை தெரியுமா நமக்கு? யார் செய்வாங்க? படிக்கிற பிள்ளை இருக்கு, நீங்க எல்லாரும் நான் கேட்குறேன் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. திமுக இருக்கிறவங்க இருப்பீங்க, அண்ணா திமுக இருக்கிறவங்க இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விடுப்பு, அந்த ஒரு நாளில் நீங்க என்ன செய்வீங்க? குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க நண்பர்களோடு போய் சேர்ந்து ஒயின் ஷாப் வாசலில் குடிச்சிட்டு, தேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டு, வீட்டில் கறி கிரி எடுத்து சமைச்சு வச்சு சாப்பிட்டுட்டு, உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் குப்புறப்படுத்து தூங்குவோம். குடிக்காதவர்கள் என்ன செய்வாங்க? குடும்பத்தோடு அப்படியே சுற்றுலா அங்கே இங்கேயும் போயிட்டு வந்து சந்தோஷமாக பொழுதை கழிப்போம். ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? சனிக்கிழமை மாலை ஆனால் பணவீதை சேகரிக்கிறான். ஞாயிற்றுக்கிழமை முழுமைக்கும் பணவிதை நட்டு அடுத்த தலைமுறைக்கான நீர் தேவை பாதுகாத்து வைக்கிறான். அதை பாதுகாப்பதற்கு ஒரு கட்சி தேவை, அதுதான் நாம் தமிழர் கட்சி. நீங்கள் என்ன எங்களை சாதாரணமாக கடந்துடாதீங்க. இந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்கன்னா அது பாருங்க. ஏன் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்த நிலையிலையும் பணம் தான் அரசியலை தீர்மானிக்கணும் ஒவ்வொருத்தனும் உங்கள் மனசுல ஆணித்தனமா பதிச்சு வச்சுட்டான். அந்த சூழ்நிலையிலும் நாங்கள் காசுக்கு விலை போனவர்கள் அல்ல. என் தமிழினத்தை பணம் கொடுத்து அவர் வாக்கை நாங்கள் வாங்குவதை இழுக்கா நினைக்கிறோன்னு ஒருத்தன் உங்க பின்னாடியே வந்து, நாங்கள் உங்கள் வரிப்பணத்தை உங்களுக்கே செலவு செய்வோம், சரியான சாலை போட்டு தருவோம். ஐம்பது வருஷமா நீங்க ஏழை ஏழையின் சின்ன ரெட்டலை, எளிய மக்களின் சின்ன உதயசூரியன் ஐம்பது வருஷமா சொல்றான். உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தவன் எவனாவது ஒருத்தன் ஏழையா இருக்கானா? ஒருத்தன் பணக்கார, ஒருத்தன் பஞ்ச பராரி விட்டு பிள்ளையா இருக்கிறானா? எவனுமே இல்லையா? ஏன் இந்த கேள்வியை நம்ம கேட்கல?
ஏன் கேட்கல? அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் தாண்டி அரசியல் தளத்துக்கு ஏன் வந்து நிற்கிறோம்? உங்களை போன்று நாங்களும் பாதிக்கப்பட்டோம். படித்தோம், நல்ல கல்வி கிடைக்க, நல்ல வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சது, வேலைக்கேற்ற மரியாதை கிடைக்கல. மரியாதை கிடைச்சாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கல. ஐடி படிச்சது ஆடு மேய்க்கிறோம், எங்களுடைய தற்சார்பு பொருளாதாரம் என்று ஏற்றுக்கொள்றோம். ஆனா அதையும் அரசு பணியா ஏமாத்தல. சாராய கடையில ஊத்தி கொடுக்கிறவன் அரசு கவர்மெண்ட் வேலையில இருக்கிறான். ஆனா உலகத்துக்கெல்லாம் சோறு போடுகின்ற விவசாயி நீங்க எங்க வச்சிருக்கீங்க? அவனுக்கு தண்ணி தர்றதில்ல, அவனுக்கு மின்சாரம் வழங்குறதில்ல, எது ஒன்றும் தர்றதில்ல. நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் என்று சொல்றீங்க. அந்த விவசாயிக்கு இந்த அரசு செய்வதென்ன? செய்வதென்ன? உங்களுக்கு டிவி தர்றோம், மிக்சி தர்றோம், அண்டா தர்றோம், குண்டா தர்றோம், எல்லாம் தர்றீங்க. குடிக்க தண்ணியை காசு கொடுத்து நாம் வாங்குற மாதிரி வச்சிருந்த பெருமக்களே, மனிதருக்கு தேவை என்றால் காசு கொடுத்து தண்ணீரை குப்பியில் வாங்கி குடித்து விடுகிறோம். பறவைகள், ஆடு மாடு, விலங்கினம், பூச்சி, வண்டு இதெல்லாம் என்ன செய்யும்? பாம்பு, பூரா, பல்லி, இவங்கெல்லாம் தண்ணீர் தேவை யார் சரி செய்வா? நாம் ஒவ்வொன்றாக மறந்து கடந்து மறந்து கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். இந்த அரசியலை புரட்டி போடுவதற்கான ஒரு தளம் இது. இந்த தமிழ் மண்ணுக்கென்று ஒரு படைப்பு இருக்கு. என்ன தெரியுங்களா? எப்போது ஒரு அழிவு நிலையை நோக்கி இந்த தமிழர் மக்களுடைய நிலமும் அவருடைய வாழ்வியலும் போகுதோ அப்போ தானாகவே கிளர்த்தெழுவதற்கான ஒரு மாபெரும் ஆற்றல் உருவாகும் என்று. அந்த ஆற்றல் தான் நாம் தமிழர் கட்சி என்ற மிக பெரும் படையாக உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். நாங்க சொல்றோம், லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைப்பதற்கு இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்னு கேட்டோம். அது எங்களுக்கு எண்ணம் போன்றே சின்னமும் அமைந்தது. இரண்டு கரும்பு கொண்ட விவசாய சின்னம், உலகத்தை எல்லாம் காப்பாற்றுகின்ற சின்னமாக இருக்கக்கூடிய சின்னமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எங்களுடைய எண்ணத்தின் வடிவமாக வாய்த்தது. ஆனால் நீங்கள் எப்படி விவசாயத்தை இந்த அரசு புறக்கணித்து தள்ளியதோ அதே போன்று ஆயிரம் ரூபாய் பணத்திற்காக நாம் இந்த விவசாய சின்னத்தை புறக்கணித்தோம். அதனுடைய விளைவுதான் நம்ம வீட்டில் நாம காசு கொடுத்து வச்ச மீட்டர் பாக்ஸுக்கு அவன் வாடகை கேட்கிறான், வாடகை கேட்கிறான். மின்சார கட்டணத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு மின்சாரத்துறையில மட்டும். ஆனா என்ன ஆயிடுச்சுப்பா? நூறு யூனிட் பயன்படுத்தினா ஒரு காசு, இருநூறு யூனிட் பயன்படுத்தினா ஒரு காசு, முந்நூறு யூனிட் பயன்படுத்தினா ஒரு காசு, நானூறு யூனிட் பயன்படுத்தினா ஒரு காசு என்று மின் கட்டணத்தை சர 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 என்று கூட்டிட்டான். மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்றாங்க. ஏங்க கொடுக்கல அப்படின்னா சாராயம் ஒழுங்கா விற்கல. சாராயம் ஒழுங்கா வித்துது அப்படின்னா நாங்க இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்போம். இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து வருது? கொத்தனார் வேலை பார்த்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வாங்கி நானூறு ரூபாயை குடிக்கடையில கொடுத்தா தான் அந்த பொண்ணு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வரும் என்றால் சாராயம் வித்த காசில் தான் என் வீட்டினுடைய வாழ்வியல் நடக்கும் என்றால் அந்த காசு வாழ்வது சுடுகாட்டில் சாவதை விட கேவலம். என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கோமா? நாம படிக்கின்ற பள்ளிக்கூடத்தில் பல் பிள்ளைகளுக்கு போனால் பாதுகாப்பு இல்லை, நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம. நமக்கு தெரியல, உணவு நஞ்சாகி போயிடுச்சு, சாப்பிடுகின்ற உணவு நஞ்சாகி போயிடுச்சு.
இன்னைக்கு நீங்கள் தொடக்கத்து காலத்துலேருந்து பிரசவம் வரைக்கும் நாம் தொட்டத்துக்கெல்லாம் மருத்துவமனைக்கு ஓடுறோம். காரணம் என்ன? உங்கள் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருச்சு. எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைக்கு சளி பிடிச்சிச்சு. இந்த குழந்தைகள் நல மருத்துவமனை இருக்குல்ல, ஒரு இடத்துல பத்து மருத்துவமனை இருந்தால் இப்போ நூறு மருத்துவமனை இருக்கு. காரணம் என்ன? தொட்டத்துக்கெல்லாம் குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருச்சு, இல்லை காய்ச்சல் அடிக்குது, வயிற்று போக்கு போகுது, வாந்தி எடுக்குது, எல்லாவற்றிற்கும் தூக்கிட்டு அரசு மருத்துவமனை இது தனியார் மருத்துவமனைக்கு ஓடுறோம். ஏன் அரசு மருத்துவமனை தரம் வாய்ந்ததா இல்லை? ஏன் இந்த மன்னாதி மன்னர் கொம்புகளால மருத்துவத்தை கூட தரமா வழங்க முடியாது. ஆனாலும் இவர்கள் பீத்திக் கொள்வார்கள், உலகத்திலே நாங்கள் தான் ஆக பெரும் ஆட்சியை தந்தோம் அப்படின்னு இவர்கள் பேசிக்கொள்வாங்க. மருத்துவத்தை ஒழுங்கா தர முடியாது, தனியார் மருத்துவமனை தூக்கிட்டு போகணும். அவங்க என்ன செய்வாங்க? ஒரு வியாதிக்கு ஒன்பது மருந்து. அடிக்கிறது காய்ச்சல் தான், இருக்கிறது சளி மட்டும்தான், ஆனா ஒன்பது மருந்து. அந்த சளி இருந்ததுன்னா வீட்டிலே குப்பைமேனி உப்பையும் அரைச்சி ஊற்றுனா அந்த குழந்தை ரெண்டு தடவை வாந்தி எடுத்தால் சளி வந்துடும். ஆனால் நாம் அதை செய்யறதில்லை. ஏன்? நம்மளுடைய வாழ்வியல் மறைக்கப்பட்டுருச்சு. என்னைக்கு வெள்ளைக்காரன் அவன் நாட்டில் குளிருச்சு, இப்போ இதமாக ஏதாவது சூடாக குடிச்சது அப்படின்னா அந்த குளிரை தாங்கிக் கொள்வதற்கான ஒரு ஆற்றல் கிடைக்கும்னு அவன் டீ குடிக்க ஆரம்பித்தான். ஆனால் இன்னைக்கு என்னவாச்சு நமக்கு அந்த டீ பழக்கம் என்னவா மாறிடுச்சு? மூன்று வேளையும் டீ குடிக்கலாம் செத்துடுறாள்லாம் இருக்கான். இது இது ஆனால் வெப்ப நாடு, இது வெப்ப நாடு. இங்கேயும் கோட் சூட் போட்டு சுற்றுற கேஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? அவன் நாட்டில் குளிரும், மூணு சட்டை போட்டால் தான் குளிர் அடங்கும். அதை இவன் ஃபேஷன் இவன் போட ஆரம்பிச்சிட்டான். இவனோட வாழ்வியல் என்ன, இவன் வரலாறு என்ன, எது ஒன்றும் தெரியாது. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிற பிள்ளைய பாருங்க, நைட்டி போட்டுட்டு இருக்கு. அதுக்கு போ எதுக்கு அந்த அந்த புடவையை வச்சான், எதுக்கு அந்த கொசுவத்தை அங்கே சொருகணும்? அந்த தொப்புள் கொடி வழியாக தான் அந்த பிள்ளைகளுக்கான காற்று போகும். அந்த அடி வயிறில் அதிகப்படியான சாரலோ அதிகப்படியான வெப்பமோ போயிடக்கூடாதுன்னு தான் பின்னாடி வச்ச குழந்தை பிறந்துருச்சுன்னா, அவங்க குழந்தை பிறப்பு நின்றுடுச்சுன்னா கொசுவத்தை பின்னாடி வச்சான். அதற்கு முன்னாடி எல்லாம் கொசுவத்தை முன்னாடி வச்சான். ஒவ்வொன்றுக்கும் தமிழன் ஆக பெரும் வரலாற்றையும் ஆக பெரும் அறிவியலையும் தத்துவத்தையும் வைத்திருந்தான். அம்புட்டையும் கொண்டு போய் இன்னைக்கு டாஸ்மார்க்கில் அடகு வச்சுட்டான். அவ்வளோதான். அவரோட அரசியல் என்னவா இருக்கும்? இங்கே நின்று ரெண்டு பேச்சாளர்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா கட்சியில் யாரும் கிடையாது, காசு கொடுத்து கூட்டு வந்தால் தான் உண்டு. திமுகவில் கட்சியில் பேசுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இந்த அவர்களே இவர்களே வந்தவர்களே போனவர்களே இருந்தவர்களே இருப்பதில் பாதி பிச்சு கொண்டு போக தயாராக இருப்பவர்களே, ஒரு ஆளுக்கு பின்னாடி ஏழு பேர் வாட்ச்மேன் மாதிரி வாட்ச் பண்ணுறாங்க. இவர் இங்கே இருப்பாரா போயிடுவாரா? என் தம்பி சொன்னது மாதிரி தான், இருக்கின்ற மேடையிலேயே இருக்கின்ற இடத்திலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுகின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? அதனால அவங்க பயந்து கொண்டே படப்படப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க. இது பின்னாடி ஓடிட்டு இருக்கும் சரக்கு. அங்கே இங்கே யாராவது உட்காந்து கவனிக்க முடியுமா? இவ்வளோ மழையிலையும் குழந்தைகள் உட்பட, குழந்தைய வேணாங்க விட்டுட்டு வந்துருங்க உட்பட மழையில் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்? குழந்தைகளும் கேட்க முடிகின்ற அளவு பேசுகின்ற பேச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் மட்டும்தான் இருக்கும். ஏன்? அவர்களும் இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் திமுக அண்ணா திமுக கூட்டத்திலலாம் பாதி பேர் அரை போதையிலே உட்காந்துருப்பாங்க. இங்கே என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு புரியாது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இங்கே புரியாது.
ஒரு ஒரு அரசியல் கட்சி ஒரு மாற்றத்தை முன்னோக்கி வருகிறது, ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் வருகிறது, லஞ்சம் ஊழலை எதிர்த்து வருகிறது, இயற்கை வளங்களை பாதுகாக்க வருகிறது, அடுத்த தலைமுறையை பற்றி பேசுகிறது, வரலாற்றை பேசுகிறது, வாழ்வியலை பேசுகிறது, பக்தி இலக்கியங்களை பேசுகிறது, கல்வியை பேசுகிறது, அறத்தை பேசுகிறது, வீரத்தை பேசுகிறது, கொடையை பேசுகிறது, இவற்றையெல்லாம் பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சியை ஏற்காது எதிர்ப்பது என்பது உங்கள் வீட்டிற்கு நீங்களே படுகுழியை தோண்டிக் கொள்வதாகத்தான் அர்த்தம்.